அருமை சொந்தங்களே, ஜனவரி 3 மதுரையில் மாநாடு நிகழ்த்த ஒரு நிகழ்வு மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பிலே பெரியார் பேருந்து நிலையத்தில் அருகில் இருக்கிற பெரியாரின் பெயரை சொல்லி பெரியாரின் பேர பிள்ளைகள் இதோ இந்த விழாவை நகரின் மையத்தில் நாங்கள் நடத்துகிறோம், எங்களுடைய ஆற்றலை பாருடா என்று சொல்கிற அளவிற்கு மாவீரர் வீரபாண்டியர் கட்டபொம்மன் பிறந்தநாள் விழாவை உங்களுடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நாங்கள் நடத்தினோம். அன்றைக்கு நம்முடைய சகோதரர் பரத் அவர்களும் அவர்களை பெற்ற தாயார் அவர்களும் கலந்து கொண்டு அதிலே மாவீரருக்கு பிறந்த நாள் புகழ் வணக்கம் செலுத்துகிறார்கள் என்றால், இந்த மண்ணில் மொழி பேசுகின்ற தெலுங்கு மொழி பேசுகின்ற நம்ம மக்களை பாதுகாப்பதற்கு களமாடுகின்ற நமது போன்ற அன்பை சகோதரர் பரத் போன்ற இளைஞர்களை நாம் தூக்கி பிடிக்க வேண்டிய காலகட்டம் இன்றைக்கு வந்துவிட்டது. யார் சொல்வது? எதற்காக சொல்கிறான்? எந்த தேர்தல் மையப்படுத்தி எந்த சூழ்நிலையில் நாம் இரண்டாம் தர குடிமக்கள் என்று சொல்கிறான் என்று அருமை சகோதரர்களே, நீங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் ரீதியாக பண்பட்டு இவர்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்துவிடக்கூடாது. ஆட்சி பீடத்திற்கு வந்தால் இவர்களுடைய பொருளாதாரம், கல்வி, வேலை வாய்ப்பு மேம்பட்டு விடும். இவர்கள் அறிவாளிகள், இவர்கள் கலாச்சாரம் மிக்கவர்கள், இவர்கள் ஒழுங்கான சிந்தனை உள்ளவர்கள், ஒழுக்க சீலர்கள். இந்த ஒழுக்க சீலர்களை நாடாள விட்டால் நாடு அமைதியாக அனைவரும் ஒன்று கோர்த்து சமநீதி சமத்துவம் நிலவிய ஒரு நாட்டை உருவாக்கி விடுவார்கள். அப்படி உருவாக்குகின்ற போது நாம் அரசியல் செய்ய இங்கே இடம் இருக்காது. அதனால் இவர்களை அரசியலுக்குள்ளே வரவிடக்கூடாது என்று ஒருவன் மறைமுக சிந்தனையோடு நம்மை அரசியலை இவர்கள் வாழலாம், ஆனால் ஆளக்கூடாது. நான் வாழலாம், நான் உனக்கு வரி கட்டலாம், உன் ஆட்சியை நான் தீர்மானிக்கலாம், ஆனால் நான் ஆளக்கூடாது என்று சொன்னால் அது என்ன அர்த்தம்? சொல்ல முடியுமா? வேறு சமூகத்தினர் நீ பார்த்து சொல்ல முடியுமா? சொல்லிவிட்டு நீ உன் கட்சியை நடத்திவிட முடியுமா என்று சொன்னால் அங்கெல்லாம் அவன் மௌனம் சாதிப்பான். அவர்களெல்லாம் அவன் பயந்த சுபாவத்தோடு பார்ப்பான். நம்மை மட்டும்தான் ஏதோ மாங்காய் புளித்ததா இல்லது வாய் புளித்ததா என்று நினைக்கிற அளவிற்கு நமது தாய்மார்களை, நமது சகோதரிகளையும் நமது உறவுகளையும் ஒருவன் கொச்சைப்படுத்தி பேசுகிறான் என்று சொன்னால் அவனை அந்நியப்படுத்த வேண்டியது அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, அரசியல் கட்சியாக மட்டுமல்ல, அவனுடைய தொழில் அவனுக்கும் நமக்கும் இருந்தால் கூட தொழிலையும் துண்டிக்க வேண்டிய, அவனை பொருளாதார நிர்கதியாக்க வேண்டிய கடமை நமக்குள்ளது. முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய சக்தி. அருமை சகோதரர் பரத் அவர்கள் புள்ளி விவரங்களோட ஒவ்வொரு விஷயங்களை உங்கள் முன்னால் எடுத்து சொன்னார்கள். அரசியல் தவிர்த்து, அரசாங்கம் அமைப்பதை தவிர்த்து, தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு. இன்றைக்கு தொட்டிய நாயக்கர் சமுதாயம், கம்பளத்தார் சமுதாயம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. உள்ஒதுக்கீடு கொடுங்கள் எங்களுக்கு. முஸ்லிம்களுக்கு எப்படி 3.5 இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்தீர்கள், அதே போல பழங்குடியின பட்டியலின மக்களுக்கு, அருந்ததியர்களுக்கு எப்படி உள்ஒதுக்கீடு கொடுத்தீர்களோ அதே போல பொருளாதாரத்தில், கல்வியில், வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்கிற இந்த கம்பளத்தார் சமுதாயத்திற்கும் எங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்னோக்கி வைக்கிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற அரசியல் கட்சிகளுக்கு, வேலை வாய்ப்பில் முக்கியத்துவம் தருகின்ற அரசியல் கட்சிகளுக்கு கம்பளத்தார் சமுதாயம் இன்னும் பின்னோக்கி நிற்கின்றது. இந்த சமுதாய மக்களுக்கு வேலை வாய்ப்பில், கல்வியில் முக்கியத்துவம் அளிக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும், அல்லது அதை தர மறுக்கின்ற அரசியல் கட்சிகளை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் சம்மதம் ஏற்போம். அன்பு சொந்தங்களே, அரங்கத்துக்குள் நடக்கிற நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறோம், வீட்டிற்குள் நடக்கின்ற நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறோம். பக்கத்து வீட்டில் மாற்று சமுதாயம் இருப்பார், அவர் என்ன நம்மளை தவறாக எடுத்துக்கொள்வார் என்ற நிலையில் ஒரு தெருமுனை பிரச்சாரமாக ஒரு தெருவில் கூட்டம் நடத்தி நமது கோரிக்கைகளை, நாயக்கர் நாயுடு சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை இந்த அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்ற இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார் பரத் அவர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நாயுடு நாயக்கர் சமுதாயத்தினுடைய தாய்க்களமாக தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம் இருக்கின்ற காரணத்தினாலே பண்பாட்டு கழகத்தின் பொதுச் செயலர் மதிப்புக்குரிய அண்ணன் திருப்பூர் கே ராமகிருஷ்ணன் அவர்களும், மாநில பொருளாளர் மதிப்புக்குரிய அண்ணன் மாமா திரு பாண்டியன் அவர்களும் முதலில் நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போது பரத்துக்கு வாழ்த்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் சார்பிலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் இதை போன்ற பொதுக்கூட்டங்களை இந்த பகுதியில் நடத்துங்கள். நமது சமுதாய மக்கள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு அடையட்டும். அந்த விழிப்புணர்வு அவர்கள் அரசியல் படுத்தப்படட்டும். அந்த அரசியல் ரீதியாக அவர்கள் ஒரு ஆட்சியாளர்களாக வருகின்ற சூழலில் நமக்கான தேவைகளை பெறுவதற்கு நாம் யாரிடமும் கைநீட்டி கேட்க வேண்டிய அவசியமில்லை என்ற சூழ்நிலை உருவாகும். அதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு தருவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.